ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ Malli serial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தேவசேனா, மல்லி, அரவிந்த், மனோகர் இவங்க எல்லாரும் போட்ட பிளான் வந்து கொஞ்சம் சொதப்பல்ல முடிஞ்சிருச்சுங்க. ஏன் அப்படின்னா அதுக்குள்ளே இந்த ராஜேஸ்வரி வந்துட்டாங்க. வந்ததுனால அவ்வளோ க்ள க்ளீனாக மொத்தமாக வந்துட்டு நம்ம ரஞ்சிதா வாயால் வந்த உண்மையை வந்து ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து மல்லி வந்து ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. அப்செட் ஆகிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம தேவசேனாவை மீட் பண்ண வந்திருக்காங்க. மேடம், இப்படி ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எல்லாமே நல்லபடியாக தான் நடந்துட்டு இருந்தது. ரஞ்சிதாவும் வாயை திறந்து உண்மையை சொல்கிற நேரத்தில் வந்து ராஜேஸ்வரி வந்துட்டாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறது மேடம், எனக்கு வேறு பயமாக இருக்குது, எப்படியாவது விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. பேசிட்டு Plan B ஏதாவது இருக்கா மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இருக்குது, Plan B இல்லாமலே வா அப்படின்ற மாதிரி தேவசேனா சொல்கிறாங்க. என்ன மேடம், என்ன Plan B வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மல்லியும் கேட்குறாங்க. அதுக்கு மனோகர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோகரா, மனோகர் என்ன பண்ணுவாங்க மேம், அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாங்க. மனோகர் தான் வந்துட்டு இப்போதைக்கு நம்மக்கிட்ட நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஆதாரம்னே சொல்லலாம். அதனால் அவர் தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது அவர்கிட்ட என்ன வந்து வாயிலிருந்து வாங்க போகிறாங்க இல்லை ரிப்போர்ட்டா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அதாவது மனோகர் பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி, ரஞ்சிதா அவங்க கூடவே இப்போது ஜஸ்ட் லைக் ஒரு டூ டூ த்ரீ டேஸாக வந்து அவங்க கூடவே இருக்கிறதுனால அவங்கள பற்றின எல்லாமே வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி இருந்த நாளும் தெரியும், இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன அப்படின்றதும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனோகர் கிட்ட தான் வந்து விஜயோட ஃபஸ்ட் ஒய்ஃப் டெத் ஆனதுக்கான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல் ரிப்போர்ட் எல்லாமே இருக்குது. ஸோ அவர் கொண்டு வருவார். அது ஒரு மிகப்பெரிய சாட்சியாக ஆதாரமாக நம்ம காமிக்கலாம். ஸோ எப்படியும் இன்னொரு வாட்டி பார்த்தேன்னா ரஞ்சிதா நம்மக்கிட்ட மாட்ட தான் போகிறா, வாயில் நம்ம உண்மையை வர வச்சுக்கலாம், நீ கவலைப்படாதமல்லி அப்படின்ற மாதிரி மல்லிக்கு நம்ம தேவசேனா மேடம் ரொம்ப வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மனோகர் வர போகிறாங்க, மல்லி தேவசேனாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.